ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக பாபாவை நினைவு செய்கிறீங்களா? இன்னைக்கு யோகா ப்ராக்டிஸ் பயங்கர பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ். இது ஆக்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், ஏற்கனவே பண்ணி பார்த்து கொடுக்குறோம். செம ப்ராக்டிஸ். நல்ல பவர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா மாயாவும் பவர்ஃபுல்லாக தான் வரும், பயப்படாதீங்க. இந்த ப்ராக்டிஸ் அப்படியே பவர்ஃபுல்லாக அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மாயாட்ட வந்து தப்பிச்சிடுவீங்க. சரி, என்ன இந்த ப்ராக்டிஸ் அப்படின்னா சிவன் பார்வதி நடனம், அதுதான் மெயின். அதாவது நீங்கள் நல்லா பாபா நினைவுலேயே அப்படியே மூழ்கி பஸ்ஸிலெல்லாம் போனீங்கன்னா உங்களை மறந்து அப்படியே ஏதோ பறக்கிற மாதிரியே இருக்கும், ஏதோ மைண்ட் அப்படியே டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு தெரியும். அப்போ தான் இது ஐடியா வந்துச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒளிப்புள்ளியாக சிவபாபா ஒளிப்புள்ளியாக இருந்து லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி சக்திகளை நாலாபுறமும் பரவ செய்கிறீங்க. ஸோ அதுதான் பேசிக் ப்ராக்டிஸ். அது நீங்கள் ஒளிப்புள்ளியாக பரந்தாமத்துல இருந்தும் பண்ணலாம், சூக்ஷ்ம உடலுக்குள்ளே போய் சூக்ஷ்ம வதனத்துலேயும் பண்ணலாம், அல்லது இங்கே இருக்கிற இடத்துலையும் பண்ணலாம், அல்லது கோயிலில் அம்மன் சிலைக்குள்ளே பிரவேசமாகி அந்த இடத்துல போய் பாபாவோட டான்ஸ் போடலாம், அல்லது சத்தியுகத்தை நாராயணனாக நினைத்தும் டான்ஸ் போடலாம். ஸோ நாராயணனுடைய ஆத்மானா சிவபாபாவோட இணைந்து சக்தியின் அதிர்வலைகளை நாலாபுறமும் பரவ செய்கிறான், அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே இல்லையா? ஸோ சூக்ஷ்ம உடலில் அதாவது டான்ஸ் ஆட தெரிஞ்சவங்களுக்கு இன்னுமே அது குஷியாக இருக்கும். அது நம்மளை அறியாமலே பல தடவை அந்த டான்ஸ் ஆடுவோம் தான் நல்ல யோகத்தில் இருக்கும்போது. ஸோ அதுதான் ப்ராக்டிஸ். இப்போ இன்னொன்று என்னென்னா, அந்த சக்தி உங்களை விட்டு போகிறதை எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னா, பூவின் நறுமணம், மல்லிகைப்பூ அல்லது ரோஜா பூ, எந்த பூ உங்களுக்கு பிடிக்குதோ அல்லது ஏதோ ஒரு பெர்ஃப்யூம், அந்த சக்தி வந்து அந்த நறுமணமாக உங்களை சுற்றி போகிற மாதிரி அப்படின்னு நினைக்கணும். இன்னொன்று என்னென்னா, இங்கே நீங்கள் மட்டும் டான்ஸ் ஆடல, ஒட்டுமொத்த உலகத்தில் எல்லாரையுமே டான்ஸ் ஆடுறதா பாருங்க. ஒருத்தவங்க உங்களை திட்டுறாங்களா அதை டான்ஸ் ஆக்கி பாருங்க. ஏன்னா ராமாயணம் மகாபாரதம் எல்லாத்தையுமே டான்ஸாக மாற்றுறாங்கல்ல, டான்ஸ்லேயே அதை எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி திட்டுறாங்கன்னா ஆக்ரோஷமாக அவங்க டான்ஸ் ஆடுறதா நினைங்க. இது சுடுகாடு, எல்லாமே பேய் தான். அந்த சுடுகாட்டில் தான் சிவன் பார்வதி நடனம் நடக்குது. நீங்கள் இனிமையான டான்ஸ் ஆடுறீங்க, உங்களை சுற்றி நறுமணம் வருது. அவங்க அசுரத்தனமாக டான்ஸ் ஆடுறாங்க, அவங்கள சுற்றி துர்நாற்றம் தான் வருது. உங்களுடைய டான்ஸை சிவபாபாவோட இணைஞ்சு நீங்கள் ஆடுற டான்ஸை தடுத்து நிறுத்துறது தான் உங்களுடைய லட்சியம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு எந்த காரணத்தை கொண்டும் எங்கள் டான்ஸ் நிற்காது, சங்கம் யுகம் முடியும் போது தான் நிற்கும் இல்லையா? ஸோ அப்படி நீங்கள் டான்ஸாகவே பார்த்துட்டு நறுமணத்தை பரவ செஞ்சுட்டே இருங்க. துர்நாற்றத்தை அவங்க கண்டினியூஸாக பரவ செஞ்சுட்டு இருப்பாங்க மாயா பல ரூபத்தில். ஸோ அதை அழிக்கிறது தான் உங்களுடைய வேலை. இது கூடவே ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒன்று என்ன அப்படின்னா, பாபா சொல்லியிருப்பாரு, மற்றவங்க குறைகளை உங்களுடைய குறையா நினச்சி உள்ளடக்கிடுங்க. உங்கள் குறைனா வெளில போய் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கன்றார். அது எப்படி அப்படின்னு ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஏன்னா அது மேலோட்டமாகவே சொன்னது. ஸோ அது ஆழமாக போனீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு குறை இருக்குது, கோபப்படுறீங்க அப்படின்னா முதல்ல அது சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் வரும், அது உள்ளுணர்வாக மாறும். திரும்ப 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 அந்த உள்ளுணர்வு உள்ளுக்குள்ளே மோதி மோதி ஒரு டைம்ல டமால்னு பீறிட்டு வாய் வழியாக வார்த்தையாக வெளில வந்துடும். இப்படிதான் நடக்குது. ஸோ எதிராக இருக்கிறவங்க திட்டுறதும் அப்படிதான் நடக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த எண்ணத்தை நீங்கள் ஒருவேளை உங்களுடைய எண்ணத்தை டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அங்கேயே முற்றுப்புள்ளி வச்சுட்டு வெளில வந்துடலாம். எப்படி? எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குது. பாபா இந்தா நீ வச்சுக்கோ, நான் எதுக்கு கவலை பண்ண, நான் ஜாலியாக உன் கூட டான்ஸ் ஆடுறேன். பாபா அதுக்கு தானே இருக்கிறாரு, எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் ஜாலியாக டான்ஸ் ஆடுங்க. என்னுடையதை உன்னுடையதை ஆக்கிட்டீங்கன்னா அப்படியே லேஸ் ஆகிடுவீங்க. அப்படின்ற கலை உங்களுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு வந்தாலும் டக்குன்னு மாற்றிடணும். இப்போ மற்றவங்களுக்கு வர்ற அந்த குறை இருக்குது பாருங்க, கோபம், காமம், பற்று, பேராசை, அகங்காரம், அதுவும் எண்ணத்தின் மூலமாக தான் வருது. அப்போ என்ன பண்ணலான்னா அந்த எண்ணத்துக்கு போங்க, அவங்க எண்ணத்தை உங்களுடைய எண்ணமா நினச்சிக்கோங்க. வீண் எண்ணம் அது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. டேக் it easy, முற்றுப்புள்ளி பாபாட்ட கொடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் இருக்குது, போ மறந்துடுங்க. பாபாட்ட கொடுத்து நீங்கள் ஜாலியாக பரிசுத்தமாக டான்ஸ் ஆடிட்டு இருங்க. ஸோ எண்ணங்கள் எண்ணங்களை ஒரு வினாடியில் வெற்றி கொள்றது இது. ஸோ எத்தனை வீண் எண்ணங்கள் வரும்போது இப்படி டக் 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 டக்குன்னு வெற்றி கொள்றீங்க. ஒரு பத்து வினாடிக்குள்ளே வெற்றி கொண்டீங்கன்னா ஒரு தடவை, மறுபடியும் அதே மாதிரி ஒரு வீண் எண்ணம் வருது, அப்பயும் நீங்கள் கண்டுபிடிச்சி வெற்றி கொண்டீங்கன்னா ரெண்டு தடவை, மூணு தடவை, அது மாதிரி எத்தனை தடவைன்னு நீங்கள் போடணும் சார்ட்டு. எத்தனை தடவை வந்துன்ட்டு அதில் தான் இருக்கும், எனக்கே தெரியல. ஆனால் இது நாங்கள் சார்ட் போட்டுன்னு தான் இருக்கிறோம். நான் யூடியூப் கமெண்ட்லேயும் இது கீழே போடுறேன். ஸோ அது ஒன்று. அடுத்தது வழக்கம் போல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ சக்திசாலியாக உங்களுடைய நினைவு இருந்துச்சு, பத்து மார்க் கொடுங்க. பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே டான்ஸ் நிற்காமல் ஆடிக்கிட்டே இருந்தீங்கன்னா பத்துக்கு பத்து. கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் குறைச்சிக்கணும். ஸோ அது மாதிரி குறைஞ்சது பத்து மணி நேரம் நீங்கள் கணக்கு காட்டணும். ஸோ பத்து மணி நேரம்னா நூறு மார்க் வரும். நூறு நூற்றுக்கு எவ்வளோன்னு போடணும். எத்தனை எண்ணங்களை ஜெயிச்சிங்க, ஓகேவா? இது கூட இன்னொரு பாயிண்ட் இருக்குது, முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் தான் அந்த ஸ்ரீநாராயணன் ஆத்மா, எனக்கு நல்லா தெரியும். எப்படி தெரியும்? எப்படி ஆன?
இப்போ எனக்கு எதிர ஒரு சூழ்நிலை இருக்குது பாருங்க, இதை வெற்றி கொண்டதுனால ஆனேன். ஒரு வீண் எண்ணம் வந்துச்சு பாருங்க, அதை வெற்றி கொண்டதுனால ஆனேன். நான் ஆன்மீக நறுமணத்தை பரப்பிட்டே இருக்கிறேன் பாருங்க, அதனால ஆனேன். ஸோ இப்போ நான் செய்யறது தான் அங்கே நாராயணன் பதவி. அப்போ நாராயணன் பதவிக்கு ஏற்ற மாதிரி நான் இங்கே ஆடிட்டு இருக்கிறேன்னா, வீண் எண்ணத்தை ஜெயிச்சிட்டு இருக்கிறேன்னா, முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னா அப்படின்ற பாயிண்ட்டை சொல்லிக்கணும். ஸோ அதுதான் இன்னைக்கு ப்ராக்டிஸ். ஓம் சாந்தி.